அண்மைச் செய்தி. பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியது ஏன் என தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. பீகாரில் வரைவு வாக்காளர் பட்டியல் மற்றும் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணிகள் நடைபெற்றிருக்கு நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளில் சுமார் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டதாக கூறி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் பணிகளில் தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மையுடன் செயல்பட வேண்டும், நேர்மையாக செயல்பட வேண்டும் என கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றம் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை எவ்வாறு நீக்கீர்கள், அவ்வாறு நீக்குவதற்கு என்ன எந்த முறைகளை நீங்கள் கையாண்டீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் அறுபத்தி லட்சம் பேர் நீக்கப்பட்டது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினர். பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் பேரின் பெயர்கள் மற்றும் அவர்களுடைய விவரங்களை தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதற்கான காரணங்களை இணையதளத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்த உச்சநீதிமன்றம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதற்கான காரணங்களை தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் முழுமையாக வெளியிட வேண்டும் எனவும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மற்றும் நீக்கப்படாத நீக்கப்பட்டதற்கான காரணத்தையும் வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அது தொடர்பான தகவலையும் தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர். இந்த விவரங்களை வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் முடிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருக்கிறது. மேலும் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைகள் பிறகு நீக்கப்பட்ட வாக்காளர் விவரங்களை இணையதளத்தில் வெளியிட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த விவரங்கள் அனைத்தையும் தேர்தல் ஆணையம் உடனடியாக வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் வெளியிட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த பீகாரில் நீக்கப்பட்ட அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் குறித்த விவரங்களையும் அவர்களை ஏன் நீக்கியது என்பது தொடர்பான விவரங்களையும் வெளியிட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.